இதுதான் பரலோகத்தின் வாசலா? நாம ஒத்தைக்கு தான் இருக்கோம், யாருமே இல்லை. யாராவது வாராங்களான்னு வெயிட் பண்ணுவோம். யாரா அவன் உருண்டையா வாரான்?
இதுதான் பரலோகமா? நமக்கு முன்னாடியே ஒருத்தன் வந்து நிக்கான். இவன் தான் பரலோகத்துக்கு போவானா? பாப்போம்.
யாரா அவன் இடத்த அடைச்சிட்டு ஒருத்தன் வாரான்?
உருண்டையா ஒருத்தன் வரான்.
என்னடா இது, நமக்கு முன்னாடி ரெண்டு பேர் வந்து நிக்காங்க. இதுதான் பரலோக வாசலா?
இல்ல, பக்கத்து வீட்டு வாசல்.
நான் தான்டா முதல்ல பரலோக ராஜ்ய வாசலுக்கு போவேன்.
நான் தான் முதல்ல போவேன்.
அது சரி, நீ யாரு?
நான் யாருன்னு சொல்லதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரை தவிர நான் மட்டும் தான்டா போவேன்.
வாரம் நான் தான் போவேன். இது யாரு?
இது யாரா வெந்தும் வேகாமலும் ஒருத்தன் வாரான்?
நான்
ஆமா, உன் பேர் என்ன?
என்னடா ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறான்.
திமிரு பிடிச்சவனா இருப்பான் போல.
ஆமா, நீ எந்த ஊர்ல இருந்து வர?
எனக்கு வந்து குண்டலபுரம். உனக்கு எந்த ஊரு?
நான் தான் இந்த ஊர் அமைச்சர்.
அமைச்சரா? சரி, அப்ப நீ எப்படி செத்து போன?
நான் வந்த ஆஸ்பத்திரியில் உங்க ஆட்கள் தான் ஊசி போட்டு என்ன கொன்னுட்டாங்கடா.
எங்க ஆட்களா? எங்க அந்த ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குன்னு சொல்லு பாப்போம்.
இந்த ஊர்ல தானடா இருக்கு.
இந்த ஊர்லயா? யாரு அந்த ரெண்டு மாடி ஹாஸ்பிட்டலா?
ஆமா, 5வது வார்டுல.
அட பாவமே, உனக்கு ஊசி போட்டதே நான் தான்டா.
அட பாவி, இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டியேடா. ஆமா, நீ எப்படி இறந்த?
அட போடா, 10 மணி ஹார்ட் பேஷண்ட்டை முடிச்சிட்டு 11 மணிக்கு கிட்னி பேஷண்ட்டை முடிச்சிட்டு செவனேன்னு ஒரு ரோட்ல போய்கிட்டு இருந்தேன். என்னன்னே தெரியல, என்ன பாவம் பண்ணணும். நல்லா தான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு போனேன், பாலம் இடிஞ்சு போச்சு.
அந்த பாலத்தை கெட்டுனதே நான் தான்டா.
அட சண்டால பயல, என் உயிரை வாங்கிட்டேடா. ஆமா, நீ யாரு?
நான் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய
கௌரிமானா?
கல்விமான்.
கல்விமானா? எந்த கல்வியில மானா இருந்த?
நான் ஜான் சென்டர் ஸ்கூல் பள்ளியில மானா இருந்தேன்.
ஓஹோ, தம்பி ஜான் சென்ட்ரல் ஸ்கூல்ல மானா இருந்தாராம்.
ஆமா, நீ எத்தனாவது வகுப்பு படிச்சிருக்க?
நான் 8ஆம் வகுப்பு படிச்சிருக்கேன்.
எட்டாம்.
அதுக்கு முன்ன எப்படி நீ இங்க வந்த?
அது மட்டும் கேட்காதீங்க சார்,
ஏன் சொல்ல மாட்டியா?
அது ரகசியம்.
நீ வேற இருக்க பிரச்சனை தாங்க, பரலோகம் கிடைக்குமானே தெரியல.
முதல்ல எனக்கு தான்டா பரலோக ராஜ்யம் கிடைக்கும்.
இருக்க நிலைமையை பார்த்தா எனக்கு மட்டும் தான் கிடைக்கும் போல.
உங்க ரெண்டு பேருக்குள்ள எனக்கு மட்டும் தான்டா. போங்கடா.
இதோ உங்களுக்காக பரலோகம்
இதோ உங்களுக்காக பரலோகம்
காத்திருக்கிறது.
காத்திருக்கிறது.
ஆண்டவரே, இதோ உலகில் மிக சிறந்த அரசியல்வாதி வந்திருக்கிறேன், கதவை திறவும்.
மகனே,
மகனே, மகனே, உன்னை உலகிலே மிக பெரிய ஒரு அரசியல்வாதியாக மாற்றினேன்.
உன்னை உலகிலே மிக பெரிய ஒரு அரசியல்வாதியாக மாற்றினேன். நீ ஏழை எளிய மக்களுக்கு உதவுவாய் என்று நான் நினைத்தேன்.
நீ ஏழை எளிய மக்களுக்கு உதவுவாய் என்று நான் நினைத்தேன்.
ஆனால் நீயோ உன்னுடைய சுயநலத்திற்காகவும் உன்னுடைய லாபத்திற்காகவும் அனைத்தையும் விற்று போட்டாய்.
ஆனால் நீயோ உன்னுடைய சுயநலத்திற்காகவும் உன்னுடைய லாபத்திற்காகவும் அனைத்தையும் விற்று போட்டாய்.
நான் உன்னை அறியேன்.
நான் உன்னை அறியேன்.
ஆதலால் உனக்கு பரலோகத்தில் இடமில்லை.
ஆதலால் உனக்கு பரலோகத்தில் இடமில்லை.
ஐயோ, பரலோக ராஜ்யத்தை நான் இழந்து விட்டேன்.
ஆண்டவரே, நான் தான் உலகத்தில் மிக பெரிய கல்விமான் வந்துள்ளேன். கதவை திறவும்.
மகனே,
மகனே,
உன்னை ஒரு பெரிய கல்விமானாக மாற்றி ஏழை எளிய மக்களுக்கு நீ ஒரு உதாரணமாக இருப்பாய் என்று நான் நினைத்தேன்.
உன்னை ஒரு பெரிய கல்விமானாக மாற்றி ஏழை எளிய மக்களுக்கு நீ ஒரு உதாரணமாக இருப்பாய் என்று நான் நினைத்தேன்.
ஆனால் நீயோ
ஆனால் நீயோ
உன்னுடைய சுயநலத்திற்காகவும் உன்னுடைய பெருமைக்காகவும் அவ்வளவையும் விற்று போட்டாய்.
உன்னுடைய சுயநலத்திற்காகவும் உன்னுடைய பெருமைக்காகவும் அவ்வளவை விற்று போட்டாய்.
ஆதலால் உனக்கு பரலோகத்தில் இடமில்லை.
ஆதலால் உனக்கு பரலோகத்தில் இடமில்லை.
ஐயோ, பலகத்தை இறந்து விட்டேனே.
ஆண்டவரே, இந்த உலகத்தில் உள்ள மிக சிறந்த டாக்டர் வந்துள்ளேன். பரலோக ராஜ்யத்தை திறவும் ஐயா.
மகனே,
மகனே,
உன்னை உலகிலே பெரிய ஒரு மருத்துவராக மாற்றினேன்.
உன்னை உலகிலே பெரிய ஒரு மருத்துவராக மாற்றினேன்.
இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக வைத்தியங்களை பார்ப்பாய் என்று நான் நினைத்தேன்.
இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக வைத்தியங்களை பார்ப்பாய் என்று நான் நினைத்தேன்.
ஆனால் நீயோ உன்னுடைய லாபத்திற்காகவும் உன்னுடைய பெருமைகளுக்காகவும் அவைகளை விற்று போட்டாய்.
ஆனால் நீயோ உன்னுடைய லாபத்திற்காகவும் உன்னுடைய பெருமைகளுக்காகவும் அவைகளை விற்று போட்டாய்.
நான் உன்னை அறியேன்.
நான் உன்னை அறியேன்.
ஆதலால் உனக்கு பரலோகத்தில் இடமில்லை.
ஆதலால் உனக்கு பரலோகத்தில் இடமில்லை.
ஐயோ, பரலோகத்தை இழந்து விட்டேனே.
மகனே, நான் உன்னை அறிவேன்.
மகனே, நான் உன்னை அறிவேன்.
தாயின் கருவில் தோன்றும் முன்னே உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன்.
தாயின் கருவில் தோன்றும் முன்னே உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன்.
நீ என்னுடையவன், நீ என்னுடையவன்.
நீ என்னுடையவன், நீ என்னுடையவன்.
உன்னிடத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் உன்னை தேடி வருபவர்களுக்கு உன்னிடத்தில் இருப்பவைகளை எல்லாம் கொடுத்தாய்.
உன்னிடத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் உன்னை தேடி வருபவர்களுக்கு உன்னிடத்தில் இருப்பவைகளை எல்லாம் கொடுத்தாய்.
உன்னை கண்டவர்கள் என்னை கண்டார்கள்.
உன்னை கண்டவர்கள் என்னை கண்டார்கள்.
நீ என் சாயல், நீ என் சாயல்.
நீ என் சாயல், நீ என் சாயல்.
வா மகனே, வா.
வா மகனே, வா.
உனக்காகவே பரலோகம் திறந்திருக்கிறது.
உனக்காகவே பரலோகம் திறந்திருக்கிறது.
வா, வா மகனே, வா.
வா, வா மகனே, வா.